Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, நாளைக்கு ஊருக்கு போறீங்களா? சிறப்பு பேருந்துகள் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் ஆகிய பல்வேறு காரணங்களால் சொந்த ஊர்களை விட்டு சென்னை, கோவை, பெங்களூரு போன்ற நகரங்களில் அதிகளவில் மக்கள் வசிக்கின்றனர். தொடர் விடுமுறைகள் மற்றும் பண்டிகை காலங்களின் போது மக்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுப்பார்கள். இந்நிலையில் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தின விடுமுறையை முன்னிட்டு தற்போது சிறப்பு பேருந்துகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் கிளாம்பாக்கத்திலிருந்து திருச்சி, மதுரை, நெல்லை, கோவை, சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. கிளாம்பாக்கத்தில் இருந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி நானூற்றி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. ஆகஸ்ட் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. மேலும் கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, வேளாங்கண்ணி, பெங்களூரு, நாகை, ஓசூர், பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. கோயம்பேட்டிலிருந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி எழுபது சிறப்பு பேருந்துகளும் ஆகஸ்ட் பதினாறு, பதினேழாம் தேதிகளில் அறுபத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. இதேபோல் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு, கோவையில் இருந்து பல்வேறு இடங்களுக்கு இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. வரும் ஞாயிற்றுக்கிழமை சொந்த ஊர்களில் இருந்து சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு திரும்ப வசதியாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதால் W W W dot T N S T C dot in மற்றும் மொபைல் செயலி மூலம் பொதுமக்கள் முன்பதிவு செய்து கொள்ளுமாறு tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை சொந்த ஊர்களிலிருந்து சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு திரும்ப வசதியாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதால் W W W dot T N S T C dot in மற்றும் மொபைல் செயலி மூலம் பொதுமக்கள் முன்பதிவு செய்து கொள்ளுமாறு tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.